ராஜா ஏதோ கெட்ட ஆய் புரியாம பேசிட்டான் இதுக்காக பொருள் போகப்பட்டீங்க நாளா மனுஷனுடைய வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சு நினைச்சா எப்பதாயா தெரியுது ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்மையான வாழ்க்கை இங்க இருக்குன்னு சாமி எங்களும் கொஞ்சம் கம்மி தான ஐயா நான் தெரியாம கேட்கிறேன் கோவ பட்டிக்க நாக்க பிடிக்க மாதிரி நல்ல நாலு வார்த்தை கேட்டீங்க அதோட உங்க செருப்பை கலட்டி மலார் மலார் மலார்னு ஒரு நாற்பது அடி அடிச்சு போக வேண்டியதான வாங்கிக்கிறோம்ல உங்க பிள்ளை தானே நாங்க அதுக்காண்டி வெளியே போகிறான்னு சொல்லிட்டீங்க இல்லையா ஏஞ்சாமி ஆசாதுக்கு ஆசா அப்பனுக்கு அப்ப நாயங்களை எடுத்து வந்தது டீமே வெளியே போகடான்னா இந்த ஆனா அந்த நாய எங்கேயா போ எங்க போ எங்களுக்கு வேற நாயா இருக்கா யாரு இருக்கா உங்க வாயில இருந்து அப்படி ஒரு வார்த்தை வர்றாம ஐயா சமி வரலாம் பெண்ணங்கள மனுக்கய்யா எங்களை மனுக்க ஐயா